அதுக்கு பிறகு இப்ப பேசுறார். ஏன்னா மக்கள் செல்வாக்கு அடியோட இழந்துட்டது திமுக. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. அதற்காக இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். விடுபட்ட முப்பது லட்சம் பேருக்கு கொடுப்பேன், விதிகள் எல்லாம் தளர்த்தி முப்பது லட்சம் பேர் கொடுக்கறேன். இன்னும் எட்டு மாசம் இருக்குது. ஏற்கனவே இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு தான் மற்றவங்களுக்கு கொடுத்தீங்க. இப்ப முப்பது லட்சம் பேருக்கு இந்த எட்டு மாசத்துக்கு தான் கொடுக்கிறாரு. அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு மாசம் போயிட்டது. ஐம்பத்தி ரெண்டு மாசம் அவளுக்கு கிடைக்க வேண்டிய மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கல. இதுவும் ஒரு நடிப்பு. இது தேர்தல் வரைக்கும் தான் சொல்லுவாங்க, தேர்தல் வரைக்கும் தான் இந்த பணத்தை கொடுப்பாங்க. தேர்தல் முடிஞ்சா தகுதியின் அடிப்படையில் கொடுப்புன்னு சொல்லி இதையும் நிறுத்திடுவாங்க. இப்ப முப்பது லட்சம் பேர் கொடுப்புன்னு சொன்னதையும் தேர்தல் முடிஞ்சு நிறுத்திடுவாங்க. இதுதான் திமுக பொய் பிரச்சாரம். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுகவின் சார்பாக அறிக்கை வெளியிட்டோம். எல்லா குடும்ப அட்டைக்கும் மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்புன்னு சொன்னோம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் கொடுப்புன்னு சொன்னோம். அவர்கள் தேர்தலை வெற்றி பெற்றுட்டாங்க. நாங்களும் கொடுக்கிறோம் தான் சொன்னோம். எவ்வளவு மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறோம். ஆனா நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டுட்டீங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விட்டுட்டீங்க. ஆனா இப்போ சொல்றோம், அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா உங்கள் மன நிறைவு பெறுகின்ற வரை, ஏழை மன நிறைவு பெறுகின்ற வரை, பெண்கள் மன நிறைவு பெறுகின்ற வரை நிச்சயமா வழங்குவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.